இப்ப தேவன் எதற்காக ஆதாமின் மூலமாக நான் காயினை பெற்றேன் என்று சொல்ல அனுமதித்தார்? ஒண்ணு, கர்த்தரால் நான் காயினை பெற்றேன் என்று சொல்ல எதற்கு அனுமதித்தார்? பதில் வேணும்ல. அந்த வசனம் போய் சொல்லுதா? நீங்க ஆதியாகமம் நாலு ஒண்ணு வாசிங்க.
ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான்.
ம்,
அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று யாவால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள்.
எப்படி யாவால் கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்று சொன்னார். இப்ப யாரால பெற்றாரா? இப்ப பெருங்குழப்பம், கர்த்தரால பெற்றாரா சர்ப்பத்தால பெற்றாரா? ஒரு முடிவுக்கு வாங்க. அப்ப எங்க போனோம்? வேதத்துல தான் போனோம். வேதம் எந்த ஒரு இடத்திலையுமே சர்ப்பத்தால் பெற்றாருன்னு சொல்லல. இன்னும் சொல்றேன், பொல்லாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது இங்க இங்கிலீஷ்ல போனாலே அப்படி இல்லை, நீங்க ஆர்சி பைபிள்ல போனாலும் அப்படி இல்லை, அதே மாதிரி நீங்கள் மூல வேதத்தில் போனாலும் அப்படி இல்லை. நம்ம ஒரு தமிழ் பைபிள் ஒரு மொழிபெயர்ப்பு இருக்கு பாருங்களேன், மிக சிறந்த ஒரு மொழிபெயர்ப்பு. பொல்லாங்கனால் உண்டாயிருந்தோம், அங்க கூட அவன் வேற எதுவும் சொல்லல, உண்டாயிருந்தும். இதே உண்டாயிருந்தும் பல இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பிசாசுனால் உண்டாயிருந்தும் எல்லாரும் சர்ப்பம் தான் பெத்துப்பட்டுன்னு சொல்லு இருக்கா இல்லையா? பல இடத்துல இருக்குங்க. நீங்க பிசாசினால் உண்டானவர்கள், ஆனபடியினால் பிசாசுனுடைய செய்கைகளை செய்கிறீர்கள் இருக்குது. அப்ப சொல்ல வேண்டியதானே, எல்லாரையும் யார் தான் பெத்து போட்டான்? சர்ப்பம் வந்து ஒவ்வொருத்தருடைய தாயையும் வஞ்சித்து பெத்து போட்டுச்சு. இது அசிங்கமான ஒரு முன்னுரை. இதை ஒரு கோட்பாடுன்னு ஒரு கூட்டம் நம்புது, இதை ஒரு தீர்க்க தரிசன வெளிப்பாடுன்னு நம்புது. எப்படி? அது வரைக்கும் பைபிள் சொன்னது என்ன? என்ன சொல்லிச்சு? சர்ப்பங்கிறது வஞ்சித்துன்னு தான் சொல்லிச்சு. ஏங்க தீர்க்கதரிசி வந்தாரு? வஞ்சனை என்பது வெறும் வஞ்சனை அல்ல, அது உடல் உறவுன்ட்டு. கருமம். அப்படி பைபிள் சொல்லல. அப்படி பைபிள் எங்கேயுமே உங்களுக்கு என்ன பண்ணல, கற்பிக்கல. இது இரத்த வழியானது அல்ல, இது செயல் வழியானது. அல்லேலூயா. ஒன்று யோவானுடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை வாசிங்க.
பொல்லாங்கனால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம். அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதியுள்ளதுமாயிருக்கிறது நிமித்தம் தானே.
இங்க ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு நீதி, இன்னொன்னு பொல்லாங்கு. நீங்க கவனிக்கணுங்கிறதுக்காக தான் வாசிக்க சொன்னேன். ஒன்னு நீதி, இன்னொன்னு என்னது? பொல்லாங்கு. வேதத்தில் இந்த பொல்லாங்கனுடைய புத்திரர்களை பற்றி என்ன சொல்லப்படுகிறது? நீதியின் பிள்ளைகளை பற்றி, புத்திரர்களை பற்றி என்ன சொல்லப்படுகிறது? இப்படிதான் நீங்க பார்க்கணும். இப்ப வேதத்தின்படி நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் மத்தேயு பதிமூணாவது அதிகாரம் முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது வாசிங்க. மத்தேயு பதிமூணு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது.
நிலம் உலகம், நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர்,
நிலமுலகம், நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர்,
களைகள் பொல்லாங்கனுடைய புத்திரர்,
களைகள் பொல்லாங்கனின் புத்திரர்,
அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு,
அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு,
அறுப்பு உலகத்தின் முடிவு, அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள்.
அறுப்பு உலகத்தின் முடிவு, அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள். வாங்க, இந்த இடத்துல எனக்கு ஒரு விளக்கம் தேவைங்க. இங்க ரெண்டு கூட்டம் இருக்கிறதா நான் பிரிச்சுக்கிறேன். ஒன்று, நீங்க சொல்லுங்க, செய்கைகளின் மூலமாக தேவன் இரண்டு வித்துக்களை தீர்மானிக்கிறான்னு பிடிக்கக்கூடிய ஒரு கூட்டம்.
இல்ல இல்ல, இரத்தத்தினூடாக, இரத்தத்தினூடாக. நான் ரத்தம் என்ன சொல்றேன்னா, மனுஷிக பிறப்பே அந்த இடத்தில் சர்ப்பம் சேர்ந்தது அப்படிங்கிறத சொல்றாங்க இல்லையா, அதுக்காக சொல்றேன். இரத்தத்தினூடாக தான் பிறந்தார்கள்னு ஒரு கூட்டம். அப்ப இங்க நீங்க எப்படி பார்க்கணும்னா, வேதவசனம் தெளிவா சொல்லுது, இரண்டு வித்துக்கள் இருக்கிறது. ஒன்றை மனுஷகுமாரன் விதைக்கிறார், இன்னொன்றை பிசாசு விதைக்கிறான். இரண்டு வித்து பிறக்கிறது, அது நியாயம் தீர்க்கப்படுகிறது. இப்ப மனுஷகுமாரன் உங்களை எப்படி பெத்தெடுத்தார்னு கேட்டா, அவர் ஆவியில் பெத்தெடுத்தார். சொல்றீங்களா இல்லையா? அவர் ஞானஸ்தானத்தின் மூலமாக எங்களை ஆவியில் பெத்தெடுக்கிறார். பிசாசுக்கு மட்டும் எப்படி ஆவியில பெத்தெடுக்காம அது மாம்சத்துல போய் பெத்தெடுக்குது? அப்படிதானே? அது மாம்சத்துல பெத்தெடுத்தா இவரும் ஆவியில தானே பெத்தெடுக்கணும். அது மாம்சம்னா இதுவும் மாம்சம் தான், இது ஆவினா அதுவும் ஆவிதான். அப்ப தேவ சமூகத்தில் நீங்கள் மனுஷகுமாரரால் பிறந்தீர்கள் என்பது நீங்கள் ஆவியில் பிறந்தீர்கள் என்பதுதான் அர்த்தம். பைபிள் ஆவிக்குரியதாக இருக்கிறது. அல்லேலூயா. நீங்கள் சர்ப்பத்தால் பிறந்தீர்கள் என்பது அது ஆவிக்குரிய அர்த்தமாக இருக்கிறதே தவிர அது மாம்சத்திற்குரிய அர்த்தத்தை அது பிரதிபலிக்கவே இல்லை. இங்கு பொல்லாங்கனின் புத்திரரை குறித்து என் தேவன் பேசுகிறார். அப்ப சாத்தானால் விதைக்கப்பட்டவர்கள். சாத்தானால் எப்படி நீங்கள் விதைக்கப்படுவீங்க? அதுக்கு உங்க தாயெல்லாம் தேவையில்லை, உங்க இருதயம் போதுமானது. அல்லேலூயா. எப்படி நீங்கள் சாத்தானால் விதைக்கப்படுவதற்கு உங்கள் தாய்கள் தேவையில்லை, உங்கள் இருதயம் போதுமானது. இருதயத்தில் சாத்தானுடைய விதைகள், சாத்தானுடைய வார்த்தைகள் வரும் என்று சொன்னால் நீங்க என்னவா மாறி போயிடுறீங்க? பொல்லாங்கனுடைய வித்துக்களாக மாறி போயிடுறீங்க. இதே இருதயத்தில் தேவனுடைய வார்த்தை வரும் என்று சொன்னால் நீங்கள் மனுஷகுமாரனுடைய வித்தாக மாறி போயிடுறீங்க. யாஷ்வாவுடைய வித்தாக நீங்கள் மாறி போய் விடுகிறீர்கள். இப்ப தேவ சமூகத்தில் வந்திருக்கக்கூடியவர்கள் நீங்கள் ஆவியில் யாருடைய வித்தாக இருக்கிறீர்கள்? தேவ சமூகத்தில் நான் யாருடைய வித்தாக இருக்கிறேன் பாருங்க. ஆனால் இந்த கருத்தை பிரன்ஹாம் எப்படி சொல்றாருன்னா, அவருடைய புஸ்தகத்தில் இந்த சர்ப்பத்தின் வித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு நூற்றி முப்பத்தி மூணாவது பேரால அவர் சொல்றதை நான் அப்படியே வாசிக்கிறேன் உங்களுக்கு தெரியறதுக்காக. ஆப்பிள் பழங்களை தின்பது, அப்படிதான் ஆரம்பிக்கிறார். ஆப்பிள் பழங்களை தின்பது அவர்கள் செய்தது அதுவல்ல, அது அவர்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து கொள்ளக்கூடிய செயல். நிச்சயமாக அது இணை சேர்க்கை செயல். அது அப்படிதான் இருக்க வேண்டும். ஏனெனில் புசிக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்ட கனியை அவர்கள் புசித்த போது அவர்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து கொண்டனர். ஒரு ஸ்திரீ கனி தரும் மரம் அல்லவா? நீங்கள் உங்கள் தாயின் கனி அல்லவா? அந்த கனியை தான் அவர்கள் புசிக்க கூடாது என்று கூறப்பட்டது. உங்களுக்கு புரியுதா இது?
கனிங்கிறது அது இனச்சேர்க்கை செயல் தானே தவிர அது வேற என்ன இல்ல, தேவனுக்குரியது இல்ல. அந்த கனிங்கிறது இனச்சேர்க்கையான செயல். அதனால யாரும் யாரும் சாத்தானும் ஏவாளும் இனச்சேர்க்கை தான் செய்து கொண்டார்களே தவிர அவர்கள் கனியை புசித்துக் கொள்ளவில்லை. இதெல்லாம் இதுல ஒரு பெருங்கேள்வி இருக்கு, நகைப்பாவும் இருக்கும். சரி, இனச்சேர்க்கை செய்து கொண்டார்கள், அருமை தம்பிகளை நான் ஏத்துக்கிறேன். அப்படியே அந்த பழத்தை எடுத்து ஆதாமுக்கு கொடுத்தாரே, ஓரின சேர்க்கை செய்து கொண்டார்களா? கேள்வி கரெக்டா இல்லையா? நீ சாத்தான் பழம் கொடுத்தால் இனச்சேர்க்கை, அது ஆதாமை தொட்டது, அது ஏவாளோடு முடியல. ஏவாள் புசித்தால் ஆதாமுக்கும் கொடுத்தாள். ஆதாமிட்ட சர்ப்பத்தின் வித்து உண்டாச்சுல்ல, அப்படிதானே? ஏவாள்கிட்ட உண்டாச்சுன்னா அப்ப ஆதாம்கிட்ட உண்டாச்சுல. ஆதாமிடத்தில் சர்ப்பத்தின் வித்து உண்டாயிருந்தால் இந்த உலகத்தில் எல்லோருமே சர்ப்பத்தின் வித்து தான். கரெக்டா இல்லையா? ஏவாளுங்க, ஏவாளுக்குள்ள சர்ப்பத்தின் வித்து வந்துருச்சு. இப்ப ஏவாள் பெத்தெடுக்கிறதெல்லாம் சர்ப்பத்தின் வித்தா தான் இருந்திருக்கணும். ஆதாமும் அதை சாப்பிட்டான். அப்ப ஆதாமிடத்தில் பிறப்பதும் என்னவா தான் இருந்திருக்கணும்? சர்ப்பத்தின் வித்தா தான் இருந்திருக்கணும். இப்ப ஆதாமிடத்திலிருந்து தான் ஆபேல், சேத், காயின் பிறந்தார்கள் என்று சொன்னால் எல்லாரும் சர்ப்பத்தின் வித்து தான். ஏன்னா இந்த மூணு பிள்ளையும் பிறக்க முன்னாடி தான் அவர்கள் என்ன பண்றாங்க? சர்ப்பத்தோடு தப்பு பண்றாங்க. அவனோட பேச்சுப்படி. இதை பிரன்ஹாம் இப்படிதான் கற்பிக்கிறார். சரி, எனக்கு நீ இது பழத்துக்கு வேற ஒன்றும் இல்லை, பழம் என்பது இன சேர்க்கைனா தம்பி அவனை நீ வந்து ஆம்பளையா சித்தரிக்கிற சாத்தான. சாத்தான் ஆம்பளையா இருக்கிறான், இங்க ஸ்திரீ இருக்கிறா, ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டாங்க. பக்கத்துல ஆதாமுக்கு எதுக்கு கொடுத்தாப்புல? அதுக்கு பதில் இருக்கா பிரன்ஹாம்கிட்ட? ஆதாம் சாப்பிட்டான்ல, அதற்கான விளைவு என்ன? அவன் சர்ப்பத்தின் வித்தானானா? ஆதாம் சர்ப்பத்தின் வித்தாக மாற்றப்பட்டால் உலகத்தின் அனைத்து வித்துக்களும் சர்ப்பத்தின் வித்து தான். இன்னொரு கேள்வி, இப்ப இதை சாப்பிட்ட உடனே ஏவாள் என்னவா மாறிட்டா? சர்ப்பமாக அல்ல சர்ப்பத்தின் வித்தாக மாறிட்டா. அது எப்படிடா முதல் புள்ள மட்டும் சர்ப்பத்துல பிறந்தது, அப்புறம் எல்லாம் தேவனுக்கு வேண்டி பிறந்துச்சு? கரெக்டு தானே? காயின் மட்டும் சர்ப்பத்தின் வித்தாமா, ஆபேல் சேத்தெல்லாம் வந்து தேவனுடைய வித்தாமா? இது எங்க நடந்துச்சு? ஒரு வேறுபாடு வேணும்ல. என்ன மனம் திரும்பினாளா? மனம் திரும்பிட்டாளா என்ன? அப்படி எதுவும் நடக்கலையே. வெளியே துரத்தின பிறகு தானே எல்லா பிள்ளையும் பெத்தெடுக்கிறா. அப்ப எப்படி ஒரு பிள்ளைக்கு இன்னொரு பிள்ளைக்கு வேறுபாடு வந்துச்சு? மனம் திரும்புதல் நடக்கல, ரட்சிப்பு நடக்கல, மூணு பிள்ளையும் தேவனால் பெத்தேங்கிறா. ஆனா நீ வந்து சொல்ற மூத்த பிள்ளை சர்ப்பம் பெத்து போட்டுச்சு, மத்த ரெண்டு பிள்ளைய தேவன் பெத்து போட்டாருன்னா அது என்ன கதை? இது பைபிளுக்கு சாதகமானதானு கேட்டா இல்லை. ஆனா அவருடைய உரை என்ன சொல்லுதுன்னா, அது வெறும் கனி அல்ல, அது இன சேர்க்கை அப்படிங்குது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அருமையான தேவச்சனமே, வித்து என்பது இரத்தத்தை சார்ந்தது அல்ல, அது உங்களுடைய செயல்பாடுகளை சார்ந்தது. எப்படி காயின் பொல்லாங்கனால் உண்டானவன் ஆனான் என்று சொன்னால் அவனுடைய செயல்கள் பொல்லாங்கனா இருந்தது. அல்லேலூயா. அவருடைய ரத்தம் பொல்லாங்கனா இருந்துன்னு சொல்லக்கூடாது, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு? பொல்லாங்கனா இருந்துச்சு. இப்ப நம்மளெல்லாம் யோசிங்களேன், நம்மை சேத்துக்கு வந்தோமா ஆபேல்ட்ட வந்தோமா ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்ப நம்மெல்லாம் இப்படி பரிசுத்தவான்களா? அப்படி இல்லை. உங்களுடைய செயல்கள் மாறுகிற போது நீங்கள் தேவனுக்கேற்ற செயல்களோடு மாறுகிறீர்கள்னா நீங்கள் ராஜ்யத்தின் புத்திரர். உங்களுடைய செயல்கள் பிசாசுக்கேற்ற வேகம் மாறினா நீங்கள் பொல்லாங்கனின் புத்திரர். அவ்வளவுதான். ஆனா நாங்க அப்படி விட மாட்டோம். எங்களுக்கு ஒரு வெளிப்பாடுன்னு ஒன்று தேவைப்படுது இல்லை. இது வெளிப்பாடு, இது அருமையான வெளிப்பாடு. ஆதாமை குறித்து ஒரு வெளிப்பாடு கொடுத்தா நலமா இருக்கும். ஆதாம் உண்டதினால் நடந்தது என்ன? ஆதாம் கர்ப்பமுற்றானா அல்லது ஆதாம் இன சேர்க்கைக்குள்ள போனானா? இது அப்படின்னா ஆதியாகமத்தில் ஏதேன் தோட்டத்திலேயே ஒரு இன சேர்க்கை இருந்துச்சா? பதில் இருக்கா இதுக்கெல்லாம்? இதெல்லாம் வேதம் கற்பிக்கவே இல்லை. இதெல்லாம் குப்பைகள், தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய குப்பைகள். பைபிள் ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லுது. என்னன்னா, ஸ்திரீயின் வித்துங்கிறது அது yahshua, அங்க சர்ப்பத்தின் வித்து என்பது பிசாசு. பிசாசு இந்த பூமியில் தள்ளப்பட்டான், அது யாஷுவாவால் நசுக்கப்பட்டான். அல்லேலூயா. எப்ப தள்ளப்பட்டான், எப்ப நசுக்கப்பட்டான் அப்படிங்கிறத நம்ம வேதத்திலிருந்து பார்க்கணும். இன்னொரு விஷயம் இருக்கு பாருங்க, அதோட அவர் முடிக்கல, நான் அவரை முடிச்சுட்டு பைபிளுக்குள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன். அது ஒரு சின்ன டாப்பிக்காக முடிச்சிடும். இப்போ இந்த சர்ப்பத்தின் வித்து இருக்குதுங்க. எனக்கு ஒரு பெரும் டவுட் இருக்கு. சர்ப்பத்தின் வித்து காயின், காயின் என்ன பண்ணாரு? துரத்தி விட்டார்ல. துரத்தி விட்டாரா இல்லையா? துரத்தி விட்டார். காயினை துரத்தி விட்ட அப்புறம் சர்ப்பத்தின் வித்து எங்க வந்துச்சு? காயினு சர்ப்பத்தின் வித்து போப்பான்னு துரத்தி விட்டாச்சு. இப்ப சர்ப்பத்தின் வித்தே இல்லையே. நம்மால் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். ஏன்னா சர்ப்பத்தின் வித்து எங்க வரைக்கும் இருக்கணும் தெரியுமா? கரெக்டா பைபிள் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். வெளிப்படுத்தல் சுவிசேஷம் நிறைவேறும் வரை சர்ப்பத்தின் வித்து இருக்க வேண்டும். அப்ப சர்ப்பத்தின் வித்து கடைசி வரைக்கும் இருக்கணும்னா காயினை துரத்தி விட்ட பிறகு எங்க போச்சு சர்ப்பத்தின் வித்து? அதுக்கெல்லாம் ஒரு விட சொன்னார், நான் மிரண்டு போயிட்டேன். அதை உங்களிடத்துலையும் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன் ஏன் இவ்வளோ சலிச்சுக்கிறேன்னு சொல்லக்கூடாது, அதோட தீர்க்க தரிசனம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. சரி, ஒரு இடத்துல அவருடைய புஸ்தகம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் ரட்சிப்புக்குரியது இல்லை, இருந்தாலும் நம்மள்ட்ட எவனாவது கதை விடுவான் இல்லை, அப்போ சொல்றதுக்காக மட்டும் நீங்கள் வாசிக்கிற போது அவ அதே புஸ்தகம் சர்ப்பத்தின் வித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நூற்றி அறுபது நூற்றி அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டுங்கிற பேரா மட்டும் நான் லைட்டாக வாசித்துறேன் உங்களுக்கு புரிதலுக்காக. அவள் அது இனிமையாய் இருக்க கண்டு சென்று தன் புருஷனுக்கு அறிவித்தாள். புருஷனுக்கு கொடுத்தாள்னு சொன்னால் கான்செப்ட் அடியாகி போயிடும். அதனால என்ன இருக்குங்க, புருஷனுக்கு அறிவித்தாள். பைபிள் அப்படி நமக்கு சொல்லல, புருஷனுக்கு அறிவித்தாள். ஆனாலும் சாத்தானால் அவள் ஏற்கனவே கற்பமுற்றாள். அப்படி புருஷன்ட்ட சொல்லக்கு முன்னாடியே அவள் ஏற்கனவே கற்பமுற்றாள். கர்மம் என்னென்ன கதைன்னு பாரு, தீர்க்க தரிசனம். அடுத்து அவள் தன் முதலாம் குமாரனை பெற்றாள், அவன் பெயர் காயின், சாத்தானின் குமாரன்.
அது தவறு என்று நீங்கள் கூறலாம். அவன் தீர்க்கதரிசி தான், அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அவன் பேசிட்டு போவான், நான் வந்து இது தப்புன்னு சொல்லுவேன். இது தவறு என்று நீங்கள் சொல்லலாம். அவர் பெரும் தீர்க்கதரிசி சொல்லியிருக்காரு, இது தவறு என்று நீங்கள் கூறலாம். சரி, அது தவறு இல்லை என்பதை பார்க்கலாம். சர்ப்பத்தின் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். ஆதியாகமம் மூணு பதினைந்து. என்ன? சர்ப்பத்தின் வித்து அவளுக்கு ஒரு வித்து இருந்தது, அவனுக்கும் ஒரு வித்து இருந்தது. அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய். நசுக்குதல் என்றால் பாவ நிவாரணம் செய்தல் என்று அர்த்தம். இதே உங்கள் சர்ப்பத்தின் வித்து அப்படின்னு பேசிட்டார். இதில் என்ன இருக்குன்னா, இது தவறு என்று நீங்கள் சொல்லலாம். அதுக்கு அர்த்தம் என்னன்னு ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. சர்ப்பத்துக்குன்னு ஒரு வித்து இருந்திருக்கு, ஸ்திரீக்குன்னு சொல்லிட்டு ஒரு வித்து இருந்திருக்கு. ஆனா இது இதோட முடியல பாருங்க. இன்னொரு ஒரு இந்த சர்ப்பத்தின் வித்துங்கிறத எதுங்கிறத எப்படி சொல்றாரு பாருங்க. இப்படி முடிஞ்சு இல்லையா? சர்ப்பத்தின் வித்து இருக்கு, ரெண்டு பேருக்கு ரெண்டு வித்து இருக்கு. காயினை துரத்தி விட்டாச்சு. காயினை துரத்தி விட்டதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு ஒரு இதுல சொல்றாரு. ஆயிர நூற்றி தொண்ணூத்தி நாலாவது பேரால சொல்றார். நூற்றி தொண்ணூத்தி நாலு. சர்ப்பத்தின் வித்து வழி வழியாக வருகிறது. சர்ப்பத்தின் வித்து வழி வழியாக வருகிறது. அதை எதை தோற்றுவிக்கிறது? நாம் முதல் சில ஆண்டுகளை எடுத்துக்கொள்வோம். என்ன நடக்கிறது என்று கவனியுங்கள். நீங்கள் படித்துக் கொண்டே வாருங்கள். ஏனெனில் இப்பொழுது அதை நான் ஒப்பிட்டு பார்த்தேன். சர்ப்பத்தின் வித்து காயினை தோற்ற செய்தது. காயின் நோத் எனும் தேசத்துக்கு சென்று ராட்சதர்களை தோன்ற செய்தான். அவர்கள் நோவாவின் தேசத்துக்கு வருகிறார்கள். உங்களுக்கு புரியுதா அவன் எப்படி கொண்டு வரானா? இவன் காயின் காயின் போய் ஒரு இடத்துல ராட்சசரை பெற்றுட்டான். அந்த ராட்சசெல்லாம் எங்க வந்தாங்களாம்? நோவா தேசத்துக்கு வந்தாங்க. எங்க வந்தாங்க? நோவாவின் தேசத்திற்கு வந்தார்கள். சரி, அவர்கள் சாமர்த்தியம் உள்ளவர்கள், கல்வி அறிவு உள்ளவர்கள், புத்திசாலிகள். அது சரியே. அவர்கள் கட்டிடம் கட்டுபவர்கள், புதிதாக கண்டுபிடிப்பவர்கள், விஞ்ஞானிகள். இவர்கள் நீதிமான்களின் வித்தின் மூலம் வராமல் சாத்தானின் சர்ப்பத்தின் வித்தின் மூலமே தோன்றினார்கள். அவர்கள் விஞ்ஞானிகள், கட்டிடம் கட்டுபவர்கள். முடிஞ்சு. யாரும் கட்டடம் கட்டுறீங்களா? யாராவது விஞ்ஞானிகளா இருக்கிறீங்களா? யோசித்துருங்க. படித்தவர்கள், ஆட்சி போச்சே, அறிவில் சிறந்தவர்கள். அப்படிதான் வேதம் கூறுகிறது. அவர்கள் வெண்கலம், இரும்பு போன்ற உலோகங்களை கொண்டு பணிபுரிந்தவர்கள். அவர்கள் புதிதாக கண்டுபிடித்தனர். அவர்கள் வெவ்வேறு உலோகங்களை உருவாக்குதல், கட்டிடங்களை கட்டுதல் போன்ற பணிகளில் ஈடுபட்டனர். வேதம் அப்படி கூறுகிறது. அவர்கள் ஸ்திரீயின் வித்தை நீதிமானாகிய நோவாவை பரியாசம் செய்தனர். அது சரியா? சரி, இது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இது ஒரு பத்து பதினஞ்சு தொழிலை குறிப்பிட்டு இந்த தொழில் செஞ்சவன்லாம் யாருன்னா சர்ப்பத்தின் வித்து. இந்த சர்ப்பத்தின் வித்தெல்லாம் போய் என்ன பண்ணாங்கன்னா நோவாவை பரியாசம் பண்ணாங்க. சரி, நோவாவை பரியாசம் பண்ணியாச்சு. அடுத்து என்ன நடந்துச்சு?
நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது தொண்ணூத்தி எட்டு அதை மட்டும் நான் வாசிக்கிறேன். அவர்களை இன்னும் சிறிது தொடர்ந்து சென்று பார்ப்போம். பிறகு அவர்கள் பேழை வரைக்கும் காண்கிறோம். இங்கே தான் நீங்க கவனிக்கணும். இது வரைக்கும் யாரும் கவனிக்கலாம், கவனிங்க. பேழைனா என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல. இந்த இடத்துல கவனிங்க. ஒரு தீர்க்க தரிசனம், ஒரு தீர்க்க தரிசி. பிறகு அவர்களை பேழை வரைக்கும் காண்கிறோம். பேழைக்குள்ள எப்படா சர்ப்பத்தின் வித்து போச்சுன்னு கேட்டா ஒரு பதில் சொல்றான் பாருங்களேன். பாவம் பெருகி எல்லாருமே அழிக்கப்பட்டது. அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றினர். அவர்கள் மிகவும் சாமர்த்தியம் உள்ளவர்களாக, நுண்ணறிவு படித்தவர்களாக இருந்தனர். தேவன் கீழே நோக்கின போது நீதிமான்கள் அநேகர் இருக்கவில்லை. ஏனெனில் அவர் நோவாவையும் அவர் குடும்பத்தினரையும் பேழைக்குள் கொண்டு சென்று மழை பெய்ய பண்ணி எல்லாவற்றையும் அழித்து போட்டார். அது சரியா? அங்கு ஏற்றக்குறை எல்லா வித்துக்களும் இருந்தன. ஆனாலும் தேவனுடைய நோக்கம் நிறைவேற வேண்டியதாய் இருந்தது. பேழையை விட்டு வெளியே வந்த நோவாவும் அவருடைய குமாரரும் சேம், காம், யாப்பேத் நீதிமான்களின் சந்ததியில் தோன்றினர். அப்படியானால் சர்ப்பத்தின் வித்து எப்படி உள்ளே நுழைந்தது? இதான் கேள்வி. அவனே கேட்கிறான் பாருங்க. அப்படியானால் சர்ப்பத்தின் வித்து எப்படி உள்ளே நுழைந்தது? ஆதியிலே அது ஸ்திரீயின் மூலம் வந்தது போன்று நோவாவின் குமாரரின் மனைவியின் மூலம் அது பேழைக்குள் பிரவேசித்தது. எப்படி? நோவாவின் குமாரரின் மனைவியின் மூலம், மனைவிகளின் மூலம் அது பேழைக்குள் பிரவேசித்தது. ஏவாள் சாத்தானின் வித்தை சுமந்து காயினை பெற்றது போல இவர்கள் சாத்தானின் வித்தை பேழைக்குள் கொண்டு சென்றனர். ஸ்திரீயின் மூலம் அப்படி இருக்க, இதை கவனிக்கணும். ஸ்திரீயின் மூலம் அப்படி இருக்க நீங்கள் ஸ்திரீகளை பிரசங்கிகளாக மேடையில் மேல் ஏற்றுகிறது எப்படி? வந்துட்டானா? புரிஞ்சா கதை உங்களுக்கு? எங்க பேழைன்னு ஒன்று இருந்துச்சுங்க. எந்த அளவுக்கு அறிவு கட்ட ஒரு தீர்க்க தரிசனம்னா, பேழை என்பது எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு உதாரணம். எதுக்கு? எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு. உலகம் அழிகிற போது எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு உதாரணம். பேழை என்பது ரட்சிப்பின் உதாரணம். ஆனா அவன் என்ன சொல்றான்னா, ஐயோ அவன் என்ன சொன்னா கோச்சுப்பாங்களே, பிரன்ஹாம் ஐயா என்ன சொல்றாங்கன்னா, நோவாவினுடைய பிள்ளைங்க எல்லாம் சுத்தமானவங்க, ஆனா கெட்டிட்டு வந்தானுங்க பாருங்க இந்த பொம்பளைங்க எல்லாம், ஸ்திரீகள் எல்லாம் சர்ப்பத்தின் வித்து. அது ஒரு மனைவியை குறிப்பிடல, மனைவிகள் எல்லாம் சர்ப்பத்தின் வித்து. மொத்தம் அந்த பேழையில எத்தனை பேர் இருந்தாங்க தெரியுமா? எட்டு பேர். நோவா, நோவாவுடைய மனைவி, மூணு பிள்ளைங்க, மூணு பிள்ளைங்களுடைய மனைவிகள். இப்ப எட்டு பேர்ல மூணு பேர் என்னவா இருந்திருக்கான்? சர்ப்பத்தின் வித்தா இருந்திருக்கான். நாலு பேரா? நோவா பொண்டாட்டி புனிதமானவர்.
ஆமா, நோவா பொண்டாட்டி புனிதமா, நோவா நீதிமானா இருக்காப்புல இல்ல. ஆனா எனக்கு அது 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 முக்கியமா படல. முடிக்கும் போது ஒரு விதத்தில் முடிச்சார் பாருங்களேன். ஸ்திரீகள் இப்படிப்பட்டவர்களாக இருக்க நீங்கள் அவர்களை மேடையில் பிரசங்கிக்க அனுமதிப்பது எப்படி? ஒட்டுமொத்தம் இந்த கோஷ்டி எப்படி தெரியும்ல, ஆம்பளைனா பெரியவன், பொம்பளைனா தாழ்ந்தவன். பொம்பளை ஊழியம் பண்ணிடக்கூடாது, பொம்பளை பாட்டு பாடி. ஆனா அறிவு கெட்ட பயல தேவன் உயிர்த்தெழுந்தாருங்கிற செய்தியை சொன்னதே பொம்பளைங்க தான். அல்லேலூயா. ஸ்திரீகள் தேவனுக்கு ஊழியம் செய்தார்கள். எதன் மூலமாக? தங்களுடைய ஆஸ்திகளின் மூலமாக. இது போட்டு இதுக்கு மேல பேசுனா பிரன்ஹாமை அப்படி திட்டி போட்டாருன்னு வந்துடும். பாருங்க, ஒரு பேழை, அந்த பேழைக்குள்ளாடி இரண்டு விதமான வித்துக்கள் இருக்குன்னு ஒருத்தன் சொல்றான். ஆனால் வேதம் என்ன சொல்லுதுன்னா, பேழைக்குள் நீதிமான் மட்டுமே இருக்க முடியும் என்று சொல்லி. அல்லேலூயா. இப்ப இதுல இன்னொரு விஷயம் இடிக்குது. நோவாவுக்கு எத்தனை பிள்ளைங்க? மூணு பிள்ளைங்க. அந்த மூணு பிள்ளைகளின் மூலமாக தான் உலகத்தில் அடுத்து திருப்பி சந்ததியே வருது. மூணு பொண்டாட்டியும் உனக்கு சர்ப்பத்தின் வித்துனா பிறந்ததெல்லாம் யாரா? முடிஞ்சு போச்சா? அதே இதுல தான் அதே நோவாவுனுடைய அந்த மூணு பிள்ளைகளில் ஒருவரிடத்துல தான் சாம் எனப்படக்கூடியவர்கிட்ட தான் யார் பிறக்கிறா? உங்களுக்கு பைபிளில் வந்து சேமுன்னு இருக்கும். சேமுனுடைய வழியில தான் யாசுவாவே பிறக்கிறார். என்ன பாடரா படுத்தி வைக்கிறீங்க? மனைவிகளெல்லாம் சர்ப்பத்தின் வித்துனா என் yahshua சர்ப்பத்தின் வித்தில் அடிப்படையில் பிறந்தாரா? இதுக்கெல்லாம் பதில் இருக்கா உங்கள்கிட்ட? இது வந்து தீர்க்க தரிசனம் ஏன் தெரியுமா சொல்லுவான், இவன் மேலே மட்டும்தான் ரீட் பண்ணுவான், முழுசா வாசிக்கணும், தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கணும். சர்ப்பத்தின் வித்து இன்னும் தொடர்கிறது. எங்க தொடருது? அருமையான தேவச்சனமே, காயின் தான் சர்ப்பத்தின் வித்தாக இருந்தான். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், காயின் தான் சர்ப்பத்தின் வித்தாக இருந்தான். நீங்கள் நோவாவுக்குள் வந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா இப்ப யாரு? சேத்தும் சேத்தின் சந்ததியும் சர்ப்பத்தின் வித்தாக மாறி போனது. காயின் தான் சர்ப்பத்தின் வித்தாக இருந்தான். அவன் ராட்சசராகி சேத்தினுடைய பிள்ளைகளோட வந்து சேர்ந்தானா, இப்ப சேத்தின் வித்தும் என்னவா மாறிடுச்சு? சர்ப்பத்தின் வித்தாயிடுச்சு. ஆக மொத்தம் உலகத்துல ஆள் இல்லையே, ரெண்டு வித்து தானே, மொத்தம் ரெண்டு வித்து. ஆபேல் செத்து சேத்தை கொடுத்தாரு. இப்ப சேத்தனுடைய பிள்ளைங்களும் யாரை போய் கட்டிட்டான்? சர்ப்பத்தின் வித்தை கட்டிட்டான். ஒட்டுமொத்த உலகமும் சர்ப்பத்தின் வித்தாகி போச்சு. இது ஒரு தீர்க்க தரிசனம். இதுல நீ எங்க போய் தேடுறது ஸ்திரீயின் வித்தை? நீதான் ஸ்திரீயே பிரசங்கிக்க கூடாது, ஸ்திரீயே சர்ப்பத்தின் வித்துன்ட்ட. நீ எதிராக பேசியது ஸ்திரீக்கு இல்ல, யாசுவாவுக்கு விரோதமாக. அல்லேலூயா. ஏனென்றால் ஸ்திரீயின் வித்தே yahshua தான். ஸ்திரீ சர்ப்பம் அல்ல, ஸ்திரீ சர்ப்பத்தின் வித்தும் அல்ல. ஸ்திரீயின் இடத்தில் பிறப்பதெல்லாம் சர்ப்பத்தின் வித்தும் அல்ல, ஸ்திரீயின் இடத்தில் பிறப்பது yahshua. அல்லேலூயா. என் தேவன் ஸ்திரீயை கனம் பண்ண அவர் தீர்மானித்தபடியினால் மரியாளை அவர் உயர்த்தி ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. நிறைய பேருக்கு புரியல. இதுக்கு பேர் தான் என்னது? தீர்க்க தரிசனம்னு சொல்லிட்டு வருவாங்க.